இந்தியாவோட டெஸ்ட் டீம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா? கௌதம் கம்பீர் மாற்றப்படுவாரா? புதிய கோச் யார் வர வாய்ப்பு இருக்கு? இப்படியே போனா T20 world cup என்ன ஆக போகிறது? அது மட்டும் இல்லாம நிறைய முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போறோம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது நம்ம வீடியோ தொடர்ந்து போட்டுட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 1-2 கமெண்ட் ஆச்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நெகட்டிவா வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ நான் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கௌதம் கம்பீர் சப்போர்ட் பண்ணியோ இல்லை இதுதான் ஸ்குவாடு, அவர் கரெக்டாக தான் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் கூட நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டே இருந்தேன். ஒரு கமெண்ட் கூட கிடையாது. பல கமெண்ட் வந்திருக்கு. அவர் பதவி விலகணும், அவர் வந்து ஃபுல்லா பாலிடிக்ஸ் தான் பண்றாங்க, இதுக்கு வந்து காரணமே முழு பொறுப்பு அவர் தான் இருக்கணும், அவர் அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா திமிருத்தனமாக தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே உங்களோட கருத்துக்களை சொல்லும்போது நான் பார்த்தேன். ஓ, இந்த மாதிரிலாம் இவ்வளோ எல்லாரும் வந்து மனசுல இருந்த வந்து நீங்க பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்மோஸ்ட் வந்து இந்த இயரோட வந்து டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் இயர் தான் டெஸ்ட் நடக்க போகுது. இந்த சீரீஸ் வந்து சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸ் பார்த்தீங்கன்னா அடுத்து 3 ஓடி நடக்க போகுது. அதுக்கப்புறமேட்டு 5 T20 நடக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது டிசம்பரோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒரு 10-20 நாள் பிரேக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு தான் நியூசிலாந்துக்கு எதிராக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிடையாது. இப்போ வரைக்கும் டெஸ்டான தகவல் வரவே இல்லை. T20 நடக்க போகுது, ஓடி சீரீஸ் நடக்க போகுது. அது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஜனவரி 30ஆம் தேதி முடியுது. அது முடிஞ்சோடனே வந்து வேர்ல்டு கப் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதோட ஸ்குவாட் கூட வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. வென்யூ பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக நடக்குது. அந்த ஒரே ஒரு வென்யூ தான் பயமாவே இருக்கு அகமதாபாத். மற்றபடி ஸ்ரீலங்காலுமே நடக்குது. அதோட அப்டேட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அப்படி அது முடிஞ்ச கையோட மார்ச் 8 முடியுது. அங்கே ஒரு 1 வீக்ல வந்து IPL start ஆகுது. ஆல்மோஸ்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா மே வரைக்கும் போயிடும். அதுக்கப்புறம் வந்து ஜூலை தான் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வந்து இங்கிலாந்து கூட சீரியஸ் ஆரம்பிக்குது. ஆல்மோஸ்ட் நெக்ஸ்ட் இயர் இன்னும் ஒரு 8 மாசங்களுக்கு வந்து டெஸ்டே இல்லைங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தகவல் இருக்கு. சரி, ஒரு 6 மாசம் இல்லைன்னே வச்சுப்போமே. அப்படி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் இந்த சீரீஸ் வந்து ஒயிட் வாஷ் ஆயிருச்சு. இப்ப இந்த 6 மாசத்துலயாச்சும் இந்த 3 மாசத்தையும் கூட கணக்கு வச்சுப்போமே, ஏதாச்சும் ஒரு அழகா வந்து எடுத்து பார்த்து பார்த்து ஸ்கவுட் பண்ணா கூட பாத்தீங்கன்னா டீமை சூப்பரா செட் பண்ணலாம். IPL மட்டும் வச்சுக்கிட்டு ஸ்குவாடை திரும்பி எடுத்தாங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அழிவை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். IPL நல்லா ஆடுவாங்க, அவங்களுக்கு ஒன்றும் டெஸ்ட்ல போடலாமா? இங்க புஜாரான்னு ஒரு மனுஷன் எடுத்துக்கோங்க, அவர் வந்து ரிட்டையர்லாம் ஆக மாட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர்லாம் டெஸ்ட் இருக்கிற வரைக்கும் கூட ஆடிட்டு இருக்கலாம். 50-60 வயசு வரைக்கும் கூட அவர் ஆடலாம். இப்பவே பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மாக்கு அவருக்கு ஒரு வயசு தான், 37 வயசு. IPL எல்லாம் அவரெல்லாம் நீங்க பார்த்துருக்க முடியும். பஞ்சாப்ல டீம்ல பார்த்துருப்பீங்க. T20 ODI எல்லாம் அவர் கிடையவே கிடையாது. அதாவது டெஸ்ட்டுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி தலைமை இருப்பாப்ல. பாத்தீங்கன்னா சூப்பரா நிப்பாப்ல. நின்று நிதானமா நீ எவ்வளவு வேணா பால் போடு, நான் பாட்டுக்கு 6 நாளா 7 நாள் கூட நான் பாட்டுக்கு நிப்பேன்னு சொல்லிட்டு செம்மையா பாத்தீங்கன்னா டெஸ்ட்ல வந்து ப்ரூவ் பண்ணவர் அவர் தான். இப்பவுமே 43 ஆவரேஜ் வச்சிருக்காரு அவரு.
அவரை எப்படி ரிட்டையர் ஆறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா யாக வச்சாங்களா இல்லை ஆனாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதே கதை தான் ரோஹித் அண்ட் விராட் கோலிக்கும். அதே மாதிரி அவர்லாம் போயிட்டார். ரஹானேவும் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து சூப்பராக ஆடக்கூடியவர், அவரும் இல்லை. அதுக்கப்புறமேட்டு ஒரு காலத்துல நம்ம டெஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது, ஒரு காலங்கிறது விராட் கோலி தலைமையில இருக்கும்போது ஹோம்ல எல்லாம் தோக்கவே மாட்டோம். ஃபாரின் போனாலும் சேனா கண்ட்ரி போனாலும் விராட் கோலி அடிச்சு துவம்சம் பண்ணுவாரு. ஸ்லெட்ஜுன்னா என்னன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தான் நம்ம கத்துக்கணும். இப்ப இந்த சுப்மன் கில் பண்றதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு சிரிப்பு தான் வருது. நம்ம சுப்மன் கில்ல குறை சொல்ல, அது ஐபிஎல்ல பொட்டன்ஷியல் இருக்கு, நல்லா விளையாடுறாங்க அப்படின்னா அது ஐபிஎல்லோட நிறுத்திக்கணும். T20 கொண்டு வரீங்க அப்படின்னா அபிஷேக் சர்மா கொண்டு வரீங்க, நிறைய பேர் வந்து யங் டேலண்ட்டை கொண்டு வரீங்க. இந்த இடத்துல நிதிஷ்குமார் ரெட்டி உங்களுக்கு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அது மாதிரி தொடர்ந்து அந்த பிளேயிங் லெவன் எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியுது, அவ்வளவுதான். இவங்க வந்து அந்த சவுத் ஆப்பிரிக்காவோட ஹெட் கோச் சொல்ற மாதிரி இவங்களை அழுவு விட்டு மண்டி போட வச்சிடுறோம், அதாவது வந்து கெஞ்ச விட்டுட்டு தான் நாங்க வந்து டிராப் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்படிப்பட்ட நிலைமையா நம்மளுக்கு? ஏன்னா ஒன் ஆஃப் the நல்ல பணம் வாய்ந்த ஒரு இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியாவோட கிரிக்கெட் இது இருக்கு. அப்படி இருக்கும்போது நிறைய யங் டேலண்ட், யங் டீமா போடுறியா, யங் டேலண்ட் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு அனுபவம் வாய்ந்த வீரரும் 2 பேர்த்த உள்ள இறக்கி விடு, அது வந்து நல்லாவே இருக்கும்ல அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஐபிஎல்ல மட்டும் ஏன் வச்சுட்டு பாக்குறீங்க? அது மட்டும் இல்லாம சையது முஸ்தாக் அலி டிராஃபி இருக்கு, ரஞ்சி டிராஃபி இருக்கு, இதுலலாம் எவ்வளோ பேர் எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல எல்லாம் பார்த்து பொட்டன்ஷியல் உள்ள பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து இந்தியா டீம்ல போடும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு ப்ரூவ் பண்ணுவாங்க. அபிமன்யு ஈஸ்வரன், சர்ஃபராஸ் கான்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருமே நல்லாவே ஆடுவார். இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர்ஸ்கள் இருக்காங்க. இன்னும் வந்து பெயரே தெரியாம மக்களுக்கே ஒரு அறிமுகமே இல்லாத ஒரு சில பிளேயர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா டொமஸ்டிக்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது சரியா, அவங்கெல்லாம் வாய்ப்புக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பிளேயருக்கு எவ்வளவுதான் வாய்ப்பு கொடுப்பீங்க? 10 இதா 15 தடவையா வாய்ப்பு கொடுத்து இது பண்ணிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம அது யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் லாஸ்டா சொல்றேன். அதான் பாத்தீங்கன்னா இப்ப சாய் சுதர்சன் ஆல்மோஸ்ட் வாய்ப்பு கொடுத்து வாய்ப்பு கொடுத்து அவர் முடிச்சிட்டாங்க. கருண் நாயருக்கு 3 மேட்ச் தான் வாய்ப்பு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி இந்த இடத்துல அக்ஷர் பட்டேல் கொண்டு வருவாங்க, நிதிஷ்குமார் ரெட்டியை கொண்டு வருவாங்க. ஸ்பின்னு சுத்தமா யாருமே ஆடவே மாட்டேங்கிறாங்க. அதாவது யாருக்குமே ஒரு கான்பிடென்டே இல்லாம நம்ம தோக்க தான் போறோம் அப்படின்ற ஒரு மனப்போக்கோட தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் இருந்துச்சு. லிட்ரலி என்ன நடக்க போகுது, தோத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பார்க்கவே இல்லை. நானே கூட சொல்லியிருந்தேன், 1 கோடி பேர் தான் வந்து ஹாட் ஸ்டார்ல வந்து பார்த்துட்டு இருக்காங்க, அவ்வளோ இதாவா போயிடுச்சு அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அதனால வந்து இந்த 6 மாசம் அளவுலையாச்சும் யாராச்சும் ஒரு நல்ல பிளேயர்களை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா காப்பாற்ற முடியும். இல்லைன்னா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அடுத்த இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த நிதிஷ்குமார் ரெட்டி எல்லாம் இருக்கு, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியவே இல்லை. ஹர்ஷித் ராணா கூட கேப்டன்சி பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இப்ப வந்து T20ல சுப்மன் கில் வந்து அவங்களா திணிக்கிறாங்க, ஓடிஐலையும் திணிக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் இப்ப கழுத்தை உடைச்சு அவர் வந்து உட்கார வச்சிருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நிறைய பேரை திணிச்சு திணிச்சு டெஸ்ட் சோழியை முடிச்சுட்டாங்க. இப்ப T20 world cup வந்து வரப்போகுது. இதே நிலைமையில போகும்போது நல்ல பிளேயர்கள் இருக்காங்க, கரெக்டா யூஸ் பண்ணணும். இப்ப வந்து சஞ்சு ஓப்பனிங் இறக்காம கொஞ்சம் 5வது இறக்கி வேஸ்ட் பண்றாங்க. அதே ஒரு ஸ்டார்ட் எப்படியோ இந்த ஏசியன் கப் ஜெயிச்சதே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அதே மாதிரி இப்ப வந்து வேர்ல்டு கப் வந்து T20 நடக்கும் போது I think சுப்மன் கில் ஃபிட் ஆயிரு, அதுக்கு முன்னாடியே ஃபிட் ஆயிருவாரு, வந்துருவாருன்னு வச்சுப்போமே. அவரை கேப்டன்சி பண்றதுக்கும் வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. அவருக்கு கீழே அப்படிங்கும்போது அதுவே ஒரு நெருடலாவே இருக்கு. இப்ப வந்து ஒரு கேப்டன் அப்படிங்கிறது ஒரு பயம் இருக்கும். இப்ப வந்து மகேந்திர சிங் தோனி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் கூலா இருப்பாரு. அவர் பாக்குற ஒரு பார்வையே வந்து ஒரு மாதிரி இருக்கும்போது, ஐயோ என்னடா இப்படி பாக்குறாரு, சரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணு. விராட் கோலி மிரட்டுவாரு, அவர் பார்த்தீங்கன்னா அக்ரெசிவ் கோவப்படுவாரு. ரோஹித் சர்மா பாத்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார் பால்லாம் எட்டி உதைச்சாரு பாத்தீங்கன்னா, ஐயோ இவருப்பா திட்டுவாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கு. கில் தானே வா கழுத்துல இது போட்டு நம்ம வாட்டுக்கு பால் போடுவோம், எனக்கு ஓவர் குடுறா கில்லே, நம்மளுக்கு ஒரு 2 ஓவர் கூட நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. பொட்டன்ஷியல் உள்ள ஒரு கேப்டன் எங்களுக்கு வேணும், ஃபியூச்சரை நோக்கி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி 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 சோழியை முடிச்சு விட்டாங்க. அதனால இந்த வேர்ல்டு கப் வந்து எனக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அடுத்த கோச் யாரு அப்படின்ற ஒரு கேட்டகரியில பார்க்கும்போது நான் முன்னாடி வீடியோலயே சொல்லியிருந்தேன், ரோஹித் சர்மா அவர்கள் வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லா இதுலயும் ரிட்டையர் ஆயிட்டாரு. நான் ஐபிஎல்லும் இந்த ஓடி மட்டும்தான் ஆடிட்டு இருக்காரு, பிரைம் ஃபார்ம்ல இருக்காரு, ஐசிசி ரேங்க்லயும் பார்த்தீங்கன்னா நம்பர் 1ல இருக்காரு. என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் வரலாம். ரவி சாஸ்திரி எல்லாம் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா டீம் எல்லாம் வந்து அப்படி இருக்கும். ராகுல் டிராவிட் இருந்தப்போ கூட பரவாயில்லன்னு இருந்துச்சு. இப்போ வந்து பின்னோக்கி போயிட்டு இருக்கு. இன்னும் நம்ம இந்தியா வந்து இதெல்லாம் அடிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலைமையில வந்து டெஸ்ட்ல வந்து பண்ணிட்டாங்க. ஹோம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷ் பண்ணி விட்டு போயிட்டாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, வெஸ்ட் இண்டீஸ்ட உண்மையா வந்து பிளேயர்ஸ் இல்லை, பழைய மாதிரி அவங்கள்ட்ட பிளேயர்ஸ் இல்லை. அப்ப இருக்கும்போது கெயிலா இருக்கட்டும், பொல்லாடா இருக்கட்டும், அவங்க டீம் வந்து டெஸ்ட்லயா இருக்கட்டும், நிறைய இது ஒரு எக்ஸாம்பிள் 2 பிளேயர் தான் சொன்னேன். அந்த மாதிரி அவங்க டீம்ல நிறைய பிளேயர்கள் இருந்தாங்க. இப்போ பிளேயர் அவங்கள்ட்ட இல்லாதனால பாத்தீங்கன்னா எங்க போனாலும் அவங்க தோக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. அந்த மாதிரி ஒரு நிலைமை இந்தியாவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. இங்க பிளேயர் இருக்காங்க, நல்லா அவங்கள பாத்துக்கிறதுக்கு ஆள் இருக்கு, நல்லா பிராக்டிஸ் பண்றதுக்கு எல்லாமே இருந்தும் நீங்க தோக்குறீங்க அப்படின்னா இந்த ஒரே ஒரு இதுதான் காரணம். அதனால வந்து நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் மாத்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் கௌதம் கம்பீர் அவர்கள் மாற்றப்பட வேண்டுமா? T20 world கப்புக்கு ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி எதுவும் மாற்றங்கள் தேவையா? இந்திய அணியோட தலைமை பயிற்சியாளராக யாரு வந்தா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா ஸ்குவாட் என்னவா இருந்தா டெஸ்ட்டுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கேப்டன்சியும் வந்து புதுசா யாராச்சும் மாத்தணும் அப்படின்னு நினைச்சாலுமே அதையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.